மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 30ஆம் சங்கீதத்திலே 9ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொன்னேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம்மேல் மனமிரங்கும் தேவன். நம்மேல் மனம் இரங்கும் தேவன். கேட்கிற அருமையான தேவச்சனமே, இரக்கமே உருவான கர்த்தர். ஆண்டவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை என்று வேதம் சொல்கிறது. இரக்கத்துக்கு முடிவே இல்லை. காலை தோறும் புதிதா இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. பாருங்கள், அங்கே எரிகோவிலிருந்து எருசலேமுக்கு பிரயாணமாய் போனவன் கள்வர்கள் கையிலே சிக்குண்டு அவர்கள் இவனுடைய வஸ்திரங்களை உரிந்து அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் கிடத்திவிட்டு செல்கிறார்கள். அப்போது அந்த வழியாக லேவியன் ஒருவன் வருகிறான், பக்கமாய் விலகி போகிறான். ஆசாரியன் ஒருவன் வருகிறான், அவனும் பக்கமாகவே விலகி போகிறான். சமாரியன் ஒருவன் வருகிறான், அவன் தன்னுடைய வாகனத்தை விட்டு கீழே இறங்கி அந்த குற்றுயிராய் கிடந்த இடத்திலே சென்று அவனுடைய காயங்களை துடைத்து அவனுடைய காயங்களுக்கு திராட்சரசத்தை வார்த்து அவனை தன்னுடைய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்திலே ஒப்படைத்து விட்டு சொல்லுகிறான், இவனை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கொஞ்சம் பணத்தை கொடுத்து விட்டு, இன்னும் இவனுக்காக எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அதை நான் வரும்போது தருகிறேன் என்று சொல்லி அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு செல்கிறான். நம்முடைய ஆண்டவரும் அப்படித்தான். கண்பான தேவச்சனமே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அதைத்தான் நாம் ஏசாயா 54ஆம் அதிகாரத்திலே 7 8 வார்த்தைகளிலே வாசிக்கிறோம். இமைப்பொழுது அவர் தம்முடைய முகத்தை நமக்கு மறைத்தாலும் நித்திய கிருபையுடன் நமக்கு இரங்குகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நல்ல சமாரியனை போல நமக்கு சகாயம் செய்கிறதுல, நம் பேர்ல மனம் இறங்கி காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதுல அவர் எப்போது சிந்தை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் என்னை கைவிட்டு விட்டாரோ, என் தேவன் என்னை கவனியாமல் விட்டு விட்டாரோ என்று சொல்லி மனம் பதற தேவையில்லை. எனக்கு அன்பான தேவச்சனமே, பதறாதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். உங்களுடைய வேண்டுதலுக்கு நிச்சயம் செவி கொடுக்கத்தான் அவர் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன், என்றும் ஜீவிக்கிறவர். நல்ல சமாரியன் எப்படி அந்த குற்றுயிராய் கிடந்தவனுக்கு உதவி செய்ய சென்றார், அதே போல் நல்ல சமாரியனாகவே நம்முடைய ஆண்டவர் என்றும் ஜீவிக்கிறார். குற்றுயிராய் கிடக்கிற உங்களை, மரித்த நிலையில் காணப்படுகிற உங்களை, உங்களுக்கு ஜீவன் கொடுத்து, புது ஜீவன் கொடுத்து உங்களை கிருபையினாலே உயிர்ப்பித்து உங்களை ஆசீர்வதிக்க இன்னும் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய இரக்கம் போதுமானதாக இருக்கிறது. அவருடைய தயவு உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அதற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் அவர் இறங்கி காரியங்களை சித்திக்க பண்ணுவார் என்கிறதுல சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்களுக்கு போதுமானவரே, இந்த இரக்கத்துக்காக, உம்முடைய சகாயத்துக்காக, உம்முடைய தயவிற்காக வேண்டி இருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயம் செய்வீராக. இந்த ஜனங்கள் ஒவ்வொருவர் மேலும் மனம் இறங்குவீராக. வேண்டிய சகாயங்களை செய்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.